வணக்கம் அன்பான நேயர்களே, இன்றைக்கி வந்து இந்த செடியை பற்றி ஒரு வீடியோ போடலான்னு பார்த்தேன்.
என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா
இந்த செடியோட பேர் வந்து பார்த்திங்கன்னா தும்பை செடி.
தும்பை செடி அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து இது நிறையா வந்துருச்சு.
இதோட மருத்துவ குணம் உள்ள செடியா இல்லை நார்மலாக எப்போதும் இருக்கிற மாதிரியான செடியான்னு தெரியல.
எத்தனை பேருக்கு இது
நானும் சின்ன வயசுலேருந்து இந்த செடியை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
இதில் உள்ள பூ பார்த்தீங்கன்னா
இதோட பூ ஏதாவது மருத்துவ குணம் உள்ளதா அப்படிங்கிறதும் தெரியாது. தெரிஞ்சவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தும்பை செடியை பற்றி தெரிஞ்சுக்கிறணும்னு எனக்கு கொஞ்சம் ஆர்வமாக இருக்குது. இது மருத்துவ குணம் உள்ளதா இல்லையா அப்படிங்கிறது தான் இப்போ நமக்கு தெரியாது. அதனால் தெரிஞ்சவங்க இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பூச்சிகள் இதில் வந்து அதிகமாக உட்காரும். ஆனால் இது மருத்துவ செடியா இல்லை நார்மலாக எப்போது மாதிரி முளைக்கிறதா? ஏன்னா இது வந்து ஆடு மாடுகள்லாம் சாப்பிடாது. நான் பார்த்துருக்கேன், ஆடு மாடுலாம் இந்த தும்பை செடியை வந்து சாப்பிட்டு நான் பார்த்ததில்லை. இயற்கையை பற்றி தெரிஞ்சவங்க, இந்த மருத்துவத்தை பற்றி தெரிஞ்சவங்க, இந்த செடியை பற்றி தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் இந்த தும்பை செடியோட குணம், அதோட மருத்துவத்தை பற்றி கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு இல்லாமல் நம்ம சேனலை பார்க்குறவங்க வந்து நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக்கு அல்லது ஒரு சப்ஸ்கிரைப் ஏதாவது ஒன்று பண்ணுங்கள். கொஞ்சம் உங்களோட சப்போர்ட் ரொம்ப தேவைப்படுது. சேனலை இன்னும் மேலும் மேலும் கொண்டுட்டு போகிறதுக்கு ஒரு லைக் இல்லாத ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த செடியுமே வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் அல்லது ஜனவரி மாதங்களில் தான் வந்து அதிகமாக காணப்படுது. அதுக்கப்புறம் இது அதுவாக அழிஞ்சிருது. காட்டலாம். ஸோ இதில்.